ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். 10 நாட்களுக்கான தினப்பலன் வரிசையில் மேஷ லக்னத்திற்கு இந்த பதிவு ஜூன் 12ஆம் தேதி முதல் 10 நாட்களுக்கு, அதாவது ஜூன் 21 வரை. முதல் நாளான ஜூன் 12 வியாழக்கிழமை மூலம் நட்சத்திரம். மேஷ லக்னத்திற்கு 9ஆம் வீடான தனுசு ராசியில் கேதுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறார். கேது சிம்ம ராசியில் நமக்கு 5ஆம் இடத்துல சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். நம்ம ஜனன ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் என்ன பங்களிப்பு அப்படிங்கிறத இந்த 5ஆம் இடத்தின் மூலமாகவும் 9ஆம் இடத்தின் மூலமாகவும் நடத்தி காட்ட இருக்கிறது. பொதுவாக மேல் படிப்பு, ஆன்மீகம், பூர்வீக சொந்த பந்தங்கள், குலதெய்வ கோயில் வழிபாடு, தந்தை சார்ந்த நடவடிக்கைகள் மற்றும் குழந்தைகள், சுப நிகழ்ச்சிகள், இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாள். நம்ம ஜனன ஜாதகத்தில் இந்த கேது என்பவர் 8ஆம் பாவ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக வந்திருந்தால் இன்றைக்கு புது காரியங்கள் தவிர்க்கணும். மறுநாள் ஜூன் 13 வெள்ளிக்கிழமை பூராடம் நட்சத்திரம். பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் கேதுனுடைய நட்சத்திரத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கார், நம்ம லக்னத்திலேயே இருக்கார். அப்போ இன்றைக்கும் அப்படி தான் சுப காரியங்களுக்கு நல்லாயிருக்கு, ஆன்மீக ஈடுபாட்டுக்கு நல்லா இருக்குது, படிப்பு விஷயங்களுக்கு நல்லா இருக்குது, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட குதூகலத்துக்கு நல்லா இருக்குது. மற்றும் இப்போ நம்ம ஒரு க்ரியேட்டிவிட்டி மைண்டோட என்ன செஞ்சாலும் அது ஹாபியாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், டிஜிட்டல் மார்க்கெட்டிங்காக இருக்கலாம், மற்றும் நம்மளுடைய கலைத்திறமைகளாக இருக்கலாம். அதுக்கெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு இன்றைக்கி அவ்வளவு சிறப்பு இல்லை. ஜூன் 14 சனிக்கிழமை உத்திராடம் நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். நமக்கு 10ஆம் வீட்டில் சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சூரியன் ரிஷபராசியில் 2ஆம் இடத்துல செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இப்போ சனி நமக்கு விரயச்சனியாக இருக்கார் இல்லையா, அதனுடைய தாக்கத்தை இன்றைக்கி வெளிப்படுத்துவாங்க. அதே போலத்தான் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நம்ம லக்னாதிபதி. அப்போ நம்முடைய சிந்தனைகளில் இன்றைக்கி செலவுகள் சம்மந்தப்பட்டதையும் மூலதனம் சம்மந்தப்பட்டதையும் வெளிநாடு பிரயாணம் சம்மந்தப்பட்டதையும் ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் இன்றைக்கி ரெப்ரசன்ட் பண்ணுது. நம்ம ஜனஜாதகப்படி சூரியன் கெட்டவராக இருக்கக்கூடாது. 8ஆம் பாவ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக இருந்தால் வேலை செய்கிற இடத்துலையோ அரசு வழி அரசு துறையில் இருந்தாலோ இன்றைக்கி ஒரு கெட்ட பெயர் உண்டாகும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. இதே சூரியன் ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு இன்றைக்கி பெருமை, மதிப்பு, பதவி உயர்வு இது போன்ற நல்ல நிகழ்வுகளும் நடைபெறும். ஜூன் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருவோணம் நட்சத்திரம். வீடு பராமரிப்பு, இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, வீடு கட்டுறது, சொந்த பந்தங்களோட வருகை மற்றும் உற்பத்தி சார்ந்த தொழில்கள், ஒரு உணவு உற்பத்தி ஆகட்டும், உடை உற்பத்தி ஆகட்டும், இதில் எல்லாம் நல்ல பலன்களை தருகிறது. 10ஆம் இடத்துல சந்திரன் அப்படின்னாலே நமக்கு கர்மஸ்தானம், தொழில் ஈடுபாடு, தாயார் சம்பந்தப்பட்ட ஈடுபாடுகள் நல்லாயிருக்கும். ஜூன் 16ஆம் தேதி திங்கட்கிழமை அவிட்டம் நட்சத்திரம். 2 பாதம் மகர ராசியிலும் 2 பாதம் கும்பராசியில் இருந்தாலும் செவ்வாயினுடைய பலனைத்தான் இன்றைக்கி நம்ம அனுபவிக்க இருக்கோம். நம்ம லக்னாதிபதியே செவ்வாய் தான். அவர் கேதுனுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்திலையுமே இருக்கிறதுனால இன்றைக்கி ஒரு பிடிவாத குணம், ஒரு நமக்கு விருப்பப்பட்டவர்கள்கிட்ட அந்த பொசசிவ்னஸை நம்ம காட்டுவோம். அதாவது ரொம்ப நாம் விருப்பமாகவும் பாசமாகவும் நேசமாகவும் இருக்கிறதை வலியுறுத்தக்கூடிய நாளாக இன்றைக்கு அமையும். இஷ்ட தெய்வ வழிபாடு, அதுலேயும் ஸ்பெஷலாக முருகன் வழிபாடு, இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். செவ்வாய் யாருக்கெல்லாம் நல்ல கிரகமாக, தொழில் கிரகமாகவோ அல்லது கணவன் மனைவி உறவை சார்ந்த கிரகமாகவோ அகம் சார்ந்த கிரகமாகவோ வந்திருந்தாலும் கூட இந்த முருகன் அருள் நமக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். ஜூன் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சதயம் நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். லாபஸ்தானத்தில் இருக்கிற ராகு குருவனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனாலையும் சுக்கிரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான பரணியில் லக்னத்திலேயே இருக்கார். அப்போ இன்றைக்கி எதிர்பார்த்த நல்ல பலன்கள் என்னெல்லாம் நம்ம கனவு கண்டோமோ அதை நனவாக்கக்கூடிய நாளாக அமையும். அதுலேயும் உறவு சார்ந்த வகையில் இன்னும் நல்லாயிருக்கும். கலை சார்ந்த பணிகள், ஐடி லைனு, பொதுஜன தொடர்பு, இன்டீரியர் டெக்கரேஷன், சினிமா, ஆபரணங்கள், உடை வடிவமைப்புகள் எல்லாத்துலேயுமே இது சிறப்பாக இருக்கும். ஜூன் 18ஆம் தேதி புதன்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம். இதுவும் லாபராசியில் தான் சந்திரன் குருவைப் போல செயல்படுகிறார். குரு நமக்கு 3ஆம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரத்துக்கு மாறுறாரு. அப்போ ராகு நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறனால ராகு குருவாகவும் குரு ராகுவாகவும் நட்சத்திர பரிவர்த்தனை யோகம் இன்றைக்கு நன்றாக இருக்கும். அதனால் எதிர்பார்த்த நல்ல பலன்கள், நாம் யாரையாவது சந்திக்க நினச்சாலும் அந்த சந்திப்பின் மூலம் நமக்கு ஒரு வெற்றி, காரிய ஜெயம், அதே போல் நமக்கு மனமகிழ்ச்சியான தருணங்கள், திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கும் சாதகம்.
ஜூன் 19ஆம் தேதி வியாழக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசிக்கு சந்திரன் 12ஆம் இடத்துல வந்துடுறாரு. சனியினுடைய நட்சத்திரம், சனியுமே அங்கே இருக்குது. சனியும் சந்திரனும் சேர்க்கை பலனை தருகிறார்கள். அப்போ இந்த சனி நம்ம ஜனன ஜாதகத்தில் கெட்ட கிரகமாக இருந்தால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பொருள் விரயத்திலையும் பிரயாணத்திலையும் மற்றும் உறவுகள்கிட்ட எதிர்பார்ப்புகள் சார்ந்த ஏமாற்றங்களை தவிர்க்கிறதுலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா விரைய சனின்னு ஒரு பக்கம், அதே நேரத்தில் நமக்கு தொழில் கிரகமாக சனி அமைந்திருந்தால் இந்த மூலதனமாக செயல்படும். இன்றைக்கி வந்து ஒரு புது ஒரு ப்ராடக்டில் நம்ம வந்து இன்வால்வ் ஆவோம், புது ப்ராஜெக்டில் இன்வால்வ் ஆவோம், புது வேலைக்கு ஜாயின் பண்ணுவோம். அது மாதிரி தொழில் கிரகமாக இருந்தால் சனி நல்ல பலன்களையும், மற்ற இதாக இருந்தால் மற்ற பாவங்கள் தொடர்புகள் இருந்தால் கொஞ்சம் அதிருப்தியையும் கொடுக்கும். 8, 12 இருந்தால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வீண் செலவுகளோ அனாயசமான பிரயாணங்களோ அல்லது நமக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகளோ எதிரிகள் தொல்லையோ அல்லது உடல் ஆரோக்கிய குறைபாடோ ஏற்படலாம். ஜூன் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் நமக்கு குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். புதன் வந்து 3ஆம் இடத்துல குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ இந்த ராகுவும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. அப்போ 3ஆம் இடத்துல இருக்கிற புதனும் 11ஆம் இடத்துல இருக்கிற ராகுவுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுகிறது. மற்றும் நமக்கு இந்த புதன் வந்து நமக்கு 3க்கும் 6க்கும் உடையவர். அதனால் போட்டி பந்தயங்கள், போட்டி எக்ஸாம் எழுதுகிறவங்க, இது சார்ந்த நன்மைகள்லாம் நடக்கும். மற்றும் கணக்கு வழக்குகள், டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருப்பாங்க, ஆடிட்டிங் பண்ணுறவங்க, இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஜூன் 21 சனிக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம், அதாவது கேதுனுடைய நட்சத்திரம். கேது நமக்கு 5ஆம் இடத்துல சூரியனுடைய நட்சத்திரத்துலையும் சந்திரனுடைய உபநட்சத்திரத்துலையும் இருக்கிறதுனால உறவு சார்ந்த நன்மைகள் தரும், தெய்வ வழிபாட்டுக்கு புகழை தரும். மற்றும் நமக்கு கேது 8ஆம் பாவ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக வந்திருந்தால் மட்டும் இன்றைக்கி மனசுக்கு எதிர்பார்த்த வகையில் அதிருப்தியை கொடுக்கும். அதனால் 8, 12 நட்சத்திரமாக இருக்கிற நாட்களில் நீங்கள் வந்து எந்த ஒரு காரியத்துக்கும் துணை போகாமல் எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் இருக்கிறது மிகச்சிறப்பு என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.